இயேசுவின் இரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். எனக்கு மிகவும் பிரியமான வேத பண்டிதர்களில் ஒருவரான WILLIAM BARCLAY கூறிய வார்த்தைகளை குறிப்பிட விரும்புகிறேன். I decided I must dedicate my life to making scholarship available for the layman, so that he may know better his Bible, his God and his Savior. நான் பெற்ற கல்வியை எளிய மக்களுக்கும் புரிய வைப்பதற்கு என் வாழ்வை அர்ப்பணிக்கிறேன். அதன் மூலம் அந்த எளிய மக்கள் தங்கள் வேதத்தையும் கடவுளையும் இரட்சகரையும் சிறப்பான முறையில் புரிந்து கொள்ளட்டும். இந்த வார்த்தைதான் என்னுடைய உங்கள் சிந்தனைக்கு என்கிற youtube ஊழியத்தை செய்வதற்கும் குறுஞ்செய்திகள் எழுதுகிற பணியை தொடங்குவதற்கும் ஆதாரமாக அமைந்தது. இன்றைக்கு இறையியல் கல்லூரிகள் நூற்றுக்கணக்கில் காணப்படுகின்றது. அங்கு படித்தவர்கள் பெரும்பான்மையானவர்கள் ஊழியத்தில் ஈடுபடுகிறார்கள். நான் தெளிவாக புரிந்து கொண்ட இறையியல் பற்றிய கோட்பாடுகள், அடிப்படை உபதேசங்களை பற்றிய புரிதல், ஆழமான வேத தியானங்கள் இவற்றை விசுவாசிகளுக்கு எளிய முறையில் போதிக்க வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை என் உள்ளத்தில் ஏற்பட்டது. நான் இறையியல் கல்லூரி சென்று படிக்காவிட்டாலும் இறையியல் சத்தியங்களை ஓரளவுக்கு அறிந்தவன் என்கிற முறையில் அதை விசுவாசிகளுக்கு கடத்த வேண்டும் என்கிற ஒரு விருப்பம் என் உள்ளத்தில் ஏற்பட்டது. நான்கு வருடத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட தலைப்புகளில் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். பத்து முதல் இருபது நிமிடங்களுக்குள்ளாக சுருக்கமான முறையில் விசுவாசிகளுக்கு புரியும் வகையில் பல தலைப்புகளில் பேசிய கருத்துக்கள் பலருக்கு பயனுள்ளதாக இருந்தது. அநேகர் நேரடியாகவும் தொலைபேசியிலும் தாங்கள் பெற்ற ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் அதை யூடியூபில் பதிவிட்டும் இருக்கிறார்கள். அது தவிர தனிப்பட்ட முறையில் ஒரு சிலர் கூறிய கருத்துக்களில் சிலவற்றை இந்த காணொளியில் கடவுளுடைய மகிமைக்காக வெளியிடுகிறேன். விசுவாசிகள் இன்னும் தெளிவான சத்தியங்களை அறிந்து கொள்ள இந்த youtube சேனலை மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்து ஊழியத்தை ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக என்னுடைய கட்டுரைகளும் செய்திகளும் வேதத்தை தீவிரமாக படிக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை உருவாக்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ஊழியம் தொடர்ந்து நடைபெற உங்கள் ஜெபத்தை நாடி நிற்கிறேன். Ezekiel Shanmugavel. Dear Ayya, I am writing this message not to exaggerate you. I was in several groups. This is the only group without any hidden agenda regarding money. In all Christian teaching groups, the admins have this in mind. You are sending all these messages by spending your time, energy, and money. God will bless you, your family, and generations accordingly. Definitely it is useful. But in certain messages, the Western Bible scholars differ in their opinion. I have cleared doubts of several difficult passages by your messages. One among them is most misunderstood three verses among Tamil Christians. Thank you, Ayya. உங்களுடைய செய்திகள் அனைத்தும் மிகவும் பயனுள்ளது. அநேக சிரமங்களுக்கிடையே சரியான அர்த்தங்களை கண்டுபிடித்து கருகலான விஷயங்களை தெளிவாக தொகுத்து தருவதில் உங்களைப் போன்ற வேத பண்டிதர்களுடைய உழைப்பு எங்களைப் போன்ற ஊழியர்களுக்கு தேவை.
தங்களுடைய பதிவுகளை மற்ற குரூப்புகளிலும் வருவதினால் இங்கு நான் பார்க்காமல் இருக்கலாம். ஒவ்வொரு பதிப்புகளும் எங்களை எவ்வளவு நேரம் செலவழிக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளப்படுகிறது. தன்னுடைய பணி தொடர்ந்து செயல்பட இறை ஆசியோடு உங்களை வாழ்த்துகிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். என்னுடைய பெயர் மைக்கேல் சார்லஸ். நான் சென்னை தாம்பரத்தில் சபை மேய்ப்பராக கர்த்தருடைய வேலை செய்து கொண்டிருக்கிறேன். கடந்த ஆண்டு முதல் அருமையான ஐயா எசேக்கியேல் சண்முகவேல் அவர்களுடைய உங்கள் சிந்தனைக்கு என்ற பகுதியை நான் வாசித்து வருகிறேன். தினந்தோறும் அவர்கள் அனுப்புகிற இந்த செய்தி பகுதியை நான் வாசிப்பதும், அவர்களுடைய யூடியூப் சேனலிலே அவர்களுடைய செய்தி நான் கேட்பதும் உண்டு. மிகுந்த பிரயோஜனம் உள்ள பயனுள்ள ஒரு செய்தி. நான் வியந்த ஒரு காரியம் என்னவென்றால், அவர்கள் அனுப்புகிற அந்த செய்தியானது ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தையோ இல்லை அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிற ஒன்றாக இல்லாமல், அதைவிட கூடுதலாக மிகுந்த ஆழமான சத்தியங்கள், அந்த ஆழமான செய்திகளை எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் அவர்களுடைய பதிவுகள் இருப்பது ஆச்சரியம். தெளிவான உபதேசத்தை அந்த செய்தியின் வழியாக நமக்கு போதிக்கிறார்கள். அநேக கருகலான சத்தியங்கள், இதெல்லாம் ரொம்ப கருகலானது, இதனுடைய காரியங்களை புரிந்து கொள்வது விமர்சனத்துக்கு உட்பட்டது என்று எண்ணுகிறோமோ, அந்த கருகலான சத்தியங்களில் இருக்கக்கூடிய நுட்பமான காரியங்களை அழகாக விளக்கி, அந்த கருகலான சத்தியங்கள் எளிமையாய் நாம் புரிந்து கொள்ளும்படியும் விளங்கிக் கொள்ளும்படியும் அவர்கள் பதிவிடுவது மிகச் சிறப்பான ஒன்று. அது மாத்திரமல்ல, ஒரு சபை என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எந்த போதனையை முக்கியத்துவப்படுத்த வேண்டும், அந்த போதனைகளை முக்கியத்துவப்படுத்துவதனுடைய அவசியம் என்ன, எந்த போதனையிலே எந்த உபதேசத்திலே உறுதியாக இருக்க வேண்டும், மற்ற போதனைகளிலே எப்படி லிபரலாக இருக்கலாம் என்று அந்த நடைமுறைக்கு ஏற்ற காரியங்களையும் சபை நடத்துவதற்கு தேவையான செய்திகளும் அவர்களுடைய பதிவுகளிலே உண்டு. வேதாகம மனிதர்களுடைய அந்த நுட்பமான அந்த பாவத்திற்கும் அல்லது அவர்களுடைய நீதிக்கும் இடைப்பட்ட காரியங்களை குறித்து மிக நுட்பமான தகவல்களை அதில் பெற்றுக்கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய உளவியல் சார்ந்த காரியங்கள், வேதாக மனிதர்களின் மனம் அல்லது உளவியல் சார்ந்த காரியங்களையும் அவர்கள் அந்த பதிவிலே பதிவிடுகிறதையும் நாம் பார்க்க முடியும். மிகவும் பகுத்து, மிகவும் பக்குவத்தோடு, தெளிவோடு, ஒருவரையும் குழப்பாமல் அந்த செய்திகளை வாசிக்கிறவர்கள் நன்றாய் புரிந்து கொள்ளும் வகையில் எளிய வகையில் இந்த செய்திகள் இருப்பது மிகுந்த மகிழ்ச்சியானதாகும். நான் மிகவும் பயன்பெற்று வருகிறேன். மெய்யாகவே ஆவிக்குரிய வாழ்வில் நான் பெரும் பலனை அடைந்திருக்கிறேன். இதை நான் ஏதோ கடமைக்காக சொல்லல, என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையான நோக்கத்தோடு இதை சொல்லுகிறேன். ஒருவேளை இதை மற்றவர்கள் இந்த செய்தியை வாசிப்பார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவருடைய ஆவிக்குரிய வாழ்வின் தரம் உயரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கர்த்தர் அருமையான ஊழியரை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து அவருடைய பதிவுகள் தொடர்ந்து வர வேண்டும். அந்த பதிவுகள் நிச்சயமாக அநேகரால் வாசிக்கப்பட வேண்டும். கர்த்தர் பல ஆயிரங்களுக்கு அவர்களை பயன்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய வாஞ்சை. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.
ஐயா பிரைஸ் லார்டுங்க ஐயா. என் பேர் பாபு டேனியல். நான் மயிலாடுதுறையிலேருந்து நான் பேசுகிறேன். நீங்கள் பதிவிடுற இந்த ஒவ்வொரு பதிவுகளும், குறிப்பாக உங்கள் சிந்தனைக்கு இந்த பதிவு வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் நல்லா அதிகமாக அதுக்குள்ள நேரம் செலுத்தி நீங்கள் தியானித்து அந்த காரியங்களை பதிவிடுறீங்க. உண்மையாகவே அது ஒரு நியூ இன்சைட்டோட ஒரு புதிய விதமான ஒரு கருத்தை, ஒரு தியானத்தை உங்களுடைய செய்தியிலிருந்து நான் பெற்றுக்கொள்கிறேன். Really very very I very blessed. நான் அதில் ரொம்ப ஆஸ்வதிக்கப்பட்டிருக்கேன். தொடர்ந்து நீங்கள் பதிவிடுங்க. நீங்கள் பதிவிடுற அனைத்து கருத்துக்களுமே வேதத்தின் சத்தியத்தை சார்ந்து ஆழமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம் ஐயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த விஷயம் கூட, அந்த மீகாளுடைய குழந்தை இல்லாததுக்கு காரணம் கூட நீங்கள் பதிவிட நான் பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, நீங்கள் சொல்ல வர கருத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா. தொடர்ந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுடைய இந்த உங்கள் சிந்தனைக்கு அப்படிங்கிற விஷயத்துலேருந்து, அந்த எபிசோட்லேருந்து நான் நிறைய கற்றுக்கொள்கிறேன். Thank you. உங்கள் ஊழியம் தொடர்ந்து வளரட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க ஐயா.
பாஸ்டர் பிரைஸ் லார்ட். நியாயாதிபதிகள்லேருந்து நீங்கள் எழுதுகிற அந்த தொடர்ச்சி நல்லா இருக்குது பாஸ்டர். அதனுடைய முதல் பகுதிகள் எல்லாம் எனக்கு கிடைக்கல, இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். முன்னாடி அதனுடைய சீரீஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பித்தாங்க பாஸ்டர், ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Thank you so much pastor. தொடர்ந்து எழுதுங்க. Thank you pastor, ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. Thank you.
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஐயா, என்னுடைய பேர் குணசீலன் டேனியல். நீங்கள் அனுப்புகிற செய்தி ரொம்ப பிரயோஜனமாக இருக்கு ஐயா. ஆராய்ச்சிகள் நிறைய பண்ணி, நிறைய புத்தகங்கள் எல்லாமே நிறைய ரெஃபர் பண்ணி நீங்கள் உங்களோட செய்திகளை பதிவிடுறீங்க. வாழ்த்துக்கள் ஐயா, ரொம்ப நல்லது. இதை பற்றி உங்களிடத்துல நேரடியாகவும் நான் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குது. எங்களுடைய வளர்ச்சிகளுக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. வேதத்தில் நாங்கள் பார்க்குற கண்ணோட்டம் வேறு வேறு மனிதர்கள் பார்க்குற கண்ணோட்டங்களையும் இது வந்து ஒரு வித்தியாசப்படுத்தி இருக்குது. நம்ம இன்னும் கூர்ந்து கவனிக்க வேண்டியது நிறைய இருக்கின்றது. உங்களுடைய செய்திகள் மூலமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். எங்களை போன்ற உள்ளவர்களுக்கு உங்களுடைய செய்திகள் மிகவும் பிரயோஜனமாக இருக்கு ஐயா. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், என்ன எந்த சூழ்நிலையும் எந்த எந்த மனிதர்கள் எழுதினாலும் வேதம் சொல்லுகிறதை தாண்டி வேறு எந்த மனிதர்கள் சொன்னாலும் அதை ஆராய்ச்சி பண்ணலாமே தவிர அதை உறுதிப்படுத்தி நான் நம்புறது கிடையாதுங்கய்யா. ஆனாலும் நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் நிறைய வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிற கருத்தும் நீங்கள் அதை வெளிப்படுத்துகிற விதமும் வேதத்தோடு ஒத்து வருகிற அநேகமான கருத்துக்கள் ஒத்து வருகிறதுனால அது நான் எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கிறதுனால ஏற்றுக்கிறேங்க ஐயா. ரொம்ப நன்றி, ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய இந்த ஊழியம் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, விட்டுறாதீங்க. நாங்களாம் உங்களுடைய செய்திகளுக்காக ஆவலாக இருக்கிறோம். இந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு ஊழியர்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சபை ஊழியர்கள் நிறைய பேர் வந்து இந்த காலத்தில் சரியான சத்தியத்தை தன்னுடைய சபை மக்களுக்கு சொல்கிறதில்ல. ஆனாலும் நீங்கள் அடிப்படையிலிருந்து சரியான சத்தியங்கள் வரைக்கும், ஆழமான சத்தியங்கள் வரைக்கும் நீங்கள் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு நீங்கள் எடுத்து செய்கிறீங்க. ரொம்ப சந்தோஷங்கய்யா. நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. ரொம்ப மகிழ்ச்சி. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என்னுடைய பெயர் தாமஸ் ரூசோ. நான் மதுரையிலே மதுரை காமராஜர் பல்கலைக்கழக கல்லூரியிலே ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நான் ஒரு தீவிர வேதாகம மாணவன். அண்ணன் எசேக்கியேல் அவர்கள் கூறும் செய்திகளை தினமும் கிரமமாக நான் கேட்டு வருகிறேன். இது என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் என்னுடைய இறையியல் புரிதலுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. குறிப்பாக அநேக ஆழமான சத்தியங்களை எளிமையாக சாதாரண மக்களும் புரிந்து கொள்ளத்தக்கதாக கடினமான இறையியல் பாடங்களை ரொம்ப சாதாரணமாக அநேக நேரங்களிலே விளக்கி கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி மூலமாக மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி மூலமாக அநேக இறையியல் காரியங்களை புரிதலை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆண்டவருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. மேலும் அண்ணனை ஆண்டவர் இன்னும் அநேக ஆயிரங்களுக்கு பயன்பட நாம் ஜெபிப்போம். அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
இயேசு நாமத்தில் வாழ்த்துக்கள். பாஸ்டர் சாம், இயேசு தோட்டம். இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்த்தீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்க எனக்கு தெரியாது. நான் இன்னைக்கு முழுமையாக பார்த்தேன். பைபிள் காலேஜில் சிஸ்டமேட்டிக் தியாலஜி அப்படின்னு ஒரு பாடம், அதில் டாக்ட்ரின் ஆஃப் காட் அப்படின்றதுக்குள்ள இயேசுவை பற்றிய உபதேசம், டாக்ட்ரின் அபவுட் சன். இதை வந்து படிக்காதவங்க இல்லை ஸ்கிப் பண்ணி போனவங்க தயவுசெய்து இந்த வீடியோவை பார்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் கற்றுக்கொள்ளுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப எஃபர்ட் எடுத்து வசனங்களை கோட் பண்ணி அருமையாக கொடுத்துருக்கிறாரு. நானும் பைபிள் காலேஜில் படித்தவன் தான். சிஸ்டமேட்டிக் தியாலஜி நான் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டேன். சாய்ஸில் நான் சிஸ்டமேட்டிக் தியாலஜி நான் படிக்கலை. ஆனால் இப்பொழுது நான் கற்றுக் கொடுத்து வருகிறேன். வேணிகூடன் புத்தகத்தை பார்த்து கற்றுக் கொடுத்து வருகிறேன். ஐயா வந்து அந்த புத்தகத்தை நல்லா படிச்சிருக்கிறாரு. அருமையாக அதை எளிய முறையில் விளக்கியிருக்காரு. தயவுசெய்து பாருங்க, பாராட்டுங்க. இது போன்ற தகவல்கள் கிடைப்பது ரொம்ப கஷ்டம். நீங்கள் போய் பல லட்சம் செலவழித்து நிலம் கேட்டிங்கன்னா என் பிள்ளைங்களுக்கு பல லட்ச ரூபா செலவழித்து நான் பைபிள் காலேஜில் படிக்க வச்சேன், இப்படிலாம் படிச்சுக்கணும்னு சொல்லி. ஸோ ஒரு பைசா செலவு இல்லாமல் அருமையாக நம்முடைய குழுவில் சத்தியம் கற்றுத்தரப்படுகிறது. அந்த சத்தியத்தை கற்றுத்தருகிற ஐயா எசேக்கியேல், தயவுசெய்து கற்றுக்கொள்வோம். நல்ல கர்த்தருக்காக ஊழியம் செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. Thank you.